Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, Triple Attack அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்டோட டீட்டெயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்குது. இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கல, பூச்சிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். ஸோ மூன்று வகையான பூச்சிகளையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் பண்ணலாம். என்னென்னா Verticillium Lecanii இருக்குது, Beauveria Bassiana இருக்குது, Metarhizium இருக்குது. இது மூணுமே வந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு மூன்று வகையான பூச்சிகளுமே ஒரே நேரத்தில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மிக முக்கிய ஒரு ப்ராடக்டாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா வகையான பூச்சிகளையும் அழிக்கும். நம்ம சொ இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மீலி பக்காக இருக்கட்டும், ஸோ செடியில் எல்லா நீங்கள் எல்லா கா காய்கறி பயிர்களுக்கு யூஸ் பண்ணலாம், நெல்லுக்கு யூஸ் பண்ணலாம், மர வகைகளுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லா பயிர்களுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்குது. எந்த ஒரு பூ பூச்சி இனமாக இருந்தாலும் இதில் வந்து கண்ட்ரோல் வந்துடும். ஏன்னா கீழே வேரில் சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய ஒயிட் கிரப்ஸு, ஸோ இல்லை ஷு நெமட்டோட் பிரச்சனை எல்லாமே வந்து கண்ட்ரோல் வரும். ஸோ அதே மாதிரி வந்து மேலே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவாக இருந்தாலும் புழுக்களாக இருக்கலாம், அப்படி இல்லை சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளாக இருக்கலாம், மைட்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா பூச்சிகளும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் மேலே இருக்கக்கூடிய பூச்சியும் கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எவ்வளோ அளவு டோஸ் கொடுக்கலாம் அப்படின்னாக்கில், மேலே வந்து நீங்கள் இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தாக்கில் அஞ்சுலேருந்து பத்து கிராம் அளவுள்ள ஒரு லிட்டருக்கு வந்து டோஸ் போட்டுக்காங்க. போட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ ப பத்து லிட்டரு டேங்க்கு அப்படின்னாக்கில் நீங்கள் வந்து நூறு கிராம் வந்து போட்டுக்கலாம். ஒரு டேங்க்குக்கு நூறு கிராம் போட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். இதுவும் லிக்யூ லிக்விட் ஃபார்ம்லேயும் கிடைக்கிது, ஸோ பவுட்ரு ஃபார்ம்லேயும் கிடைக்கிது. பட் ஆனால் இது வந்து நீங்கள் ம நிலத்துல தூவி விட்டுட்டு எரு எருவோட தூவுறதோ இல்லை இப்போ உரத்தோட கலந்து தூவி விட்டுட்டு நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு இது வந்து அந்த ஃபார்முலேஷனில் வந்து அவங்க கொடுக்கல. பட் ஃபெர்டிகேஷனில் கொடுக்கலாம். அதே வந்து தண்ணியில் நீங்கள் நல்லா ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் கலக்கிட்டு அதை செடிக்கு செடிக்கு எடுத்து ஊற்றலாம். ஸோ அந்த மாதிரி ஃபார்முலேஷனில் கொடுக்கலாம். அது உடனே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது கொடுக்கும்போது வந்து நீங்கள் ஈரப்பதமாக இருக்கணும், மண் வந்து நல்லா தண்ணி கட்டியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து கொடுங்க. அப்போ தான் வந்து உடனே வந்து இது ஆக்டிவ் ஆக ஆரம்பிக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இது ஆக்டிவ் ஆகி அதனுடைய வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ட்ரிப் இரிகேஷன் சொட்டு நீரில் கொடுக்குறோம் அப்படின்னாக்கல ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டு கிலோ வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுது. அதை வந்து நீங்கள் வெஞ்சூரி மூலமாக நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலும் கீழேயுமே நல்லா வந்து எஃபெக்டிவாக வேலை செய்யும். ஸோ இது நம்ம நார்மலாக வந்து ரெண்டு டைம் வந்து நம்ம கொடுக்கணும். மேலே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, கீழே ட்ரிப்பில் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ரெண்டு டைம் வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ தான் வந்து நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட்டை நம்ம பார்க்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கல பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து திரும்ப இன்னொரு டோஸ் வந்து கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி இல்லை செடியினுடைய இலை அந்த பூச்சியினுடைய தாக்குதல் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதாவது எக்கனாமிக் த்ரெஷ்ஹோல்டு லெவல் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த அதுக்கு மேலே அந்த பூச்சியினுடைய தாக்குதல் இருக்குது. இப்போ ஒரு ஏரியாவில் பார்த்தோம்னா நாலு பூச்சி அஞ்சு பூச்சி தென்பட்டுச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதே ஒரு எட்டு பூச்சி பத்து பூச்சி இருக்குது ஒரு இடத்துல ஒரு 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 சென்ட்டுக்குள்ளே அப்படின்னாக்கல அப்போ நாம் திரும்ப இன்னொரு டோஸ் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுத்துட்டிங்கனாவே டோட்டலாகவே வந்து கண்ட்ரோல் வந்துடும். ஸோ பியூராக வந்து நம்ம ஆர்கானிக்காக பண்ணக்கூடிய ஃபார்மர்ஸுமே இது அந்த யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள்.